Hi friends, Tharanish all videos. இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு. எங்கள் அப்பா கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. இது ஆத்தா, இது அம்மா. இவர் எங்கள் அப்பா கார் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் ஓட்டுறாரு. இதான் எங்கள் கார். இங்கே பாருங்க, இந்த வழியெல்லாம் செடிங்களாம் இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு நான் இப்போ தான் போகிறேன். ஆனால் ஆல்ரெடி போயிட்டேன், ரொம்ப நாள் கழிச்சு போகிறேன்.
அதனால் எனக்கு சிறப்பு மிகுந்த
இங்கே பாருங்க கைஸ், அப்பா சும்மா பேசிட்டே இருக்காரு, வீடியோவே எடுக்க மாட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை.
சரி, நாங்கள் வெள்ளிக்கிழமை தான்.
யாரா வேறுங்க, ஆதா சிலம்ப குச்சி வச்சிருக்காங்க.
அம்மன் பேர் சொல்லுங்க. எங்கள் குலதெய்வ அம்மன் பேர்
இந்த குச்சியை தம்பி.
அப்பா எங்கள் குலதெய்வ பேர் சொல்லுவார்.
குச்சியை போட்டோ எடுத்துக்க.
வீரமாத்தி அம்மன்.
குச்சியே போட்டோ.
எங்கள் ஆத்தாக்கு ஒன்றும் தெரியல. பக்கத்து வந்தாச்சு கோயிலுக்கு. ஏன் நீ காட்டவே இல்லாதோ? இதுதான் எங்கள் கோயில்.
நம்ம கோயில் தம்பியோ.
இறங்கிக்கிறீங்க?
இறக்கணும்ப்பா.
இறங்கிங்க, நாங்கள் போய்
உங்களுக்கு காட்டுற கோயில். இட்டுப்பட வர நினச்சிக்காதீங்க, இங்கே நிறுத்துறாரு.
வான்னு சொல்லிட்டு.
எங்கள் குலதெய்வ கோயில்.
சாத்தி இருக்கு. தெரிஞ்சு போகலான்னு நினைக்கிறேன். அம்மா, போகலாம் தானே உள்ளுக்குள்ள? கூப்பிட்டா? அண்ணா, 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 அண்ணா.
இரு, திறந்து பார்க்கலாம். நீ திறந்து.
பிடிச்சிக்கோ.
ஏன்னா ஒவ்வொரு வாட்டி சும்மா வச்சிருப்பாங்க. எண்ணெயெல்லாம் எடுக்க வேண்டாம். சாமி.